அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பச்சரிசி பாசிப்பருப்பு வச்சு அருமையான ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதான் ரேஷியோ. ஒரு டம்ளர் அரிசினா கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இப்போ நம்ம ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம் ரெண்டையுமே. இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அரிசியை சேர்த்துடலாம். கூடவே கால் டம்ளர் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசி பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊறட்டும் அரிசியும் பருப்பும். இப்போ கரெக்டாக 1 hour ஆயிருக்கு. பாருங்கள், அரிசி பாசிப்பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் நம்ம வடிய விட்டுறலாம். அரிசியும் பாசிப்பருப்பையும் ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரைன் ஆகி வரட்டும். தண்ணி எல்லாம் நல்லா ட்ரைன் ஆகி வந்ததுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா வடிட்டோம். 15 நிமிஷம் ஆயாச்சு. தண்ணி எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரைன் ஆகி வந்தாச்சு. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அதனால் ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துடலாம். இதோட கூடவே நான் ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கிறேன். நல்லா மணமாக இருக்கும். ஒரு 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி விட்டு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன ரவை பதத்துக்கு அரைச்செடுக்கணும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஒரு சைடு ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி ரவையாக வச்சுருக்கோம் அந்த மாவை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு 1.5 டம்ளர் கிட்ட இடித்த வெல்லம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு வெல்லம் கரைஞ்சாலே போதும், பாகாகணும்லாம் இல்லை. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். சேர்த்து அப்படியே ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் பாருங்கள் நல்லா கொதிச்சு கரைஞ்சி வந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்தாலே போதும். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளை கரைசல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். வெள்ளத்தில் டஸ்ட் எல்லாம் இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணி இந்த மாதிரி வெள்ளை கரைசலை ரெடியாக வச்சுக்கலாம். இங்கே கடாய் எடுத்து வச்சுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டம்ளர் நம்ம தண்ணி விட்டுருக்கோம். நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து 3 டம்ளர் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். லேசாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த கொழக்கட்டை. ஏன்னா நம்ம அரிசியை ஊற போட்டு அரைச்சி பண்ணுறோம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி கொதி வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த விழுது, அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி சின்ன ரவையாகவே அரைச்சி பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த அரிசி வந்து நல்லா வெந்து வரணும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம இப்போ கலந்து விட்டுக்க போகிறோம். ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கைவிடாத கிளறிக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து வரட்டும்.
பாருங்கள், கட்டி தட்டி இல்லாமல் இந்த அளவுக்கு சேர்த்து கலந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் அரிசி வேக வைக்கணும். அதனால் பேனில் ஒட்டாமல் வர வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி நல்லா வெந்து வந்தாச்சு. பாருங்கள், பேனில் ஒட்டாமல் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வருது. இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளை கரைசல் அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை கரைசலோடு சேர்த்து கலக்கும் போது நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே சேர்ற மாதிரி மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளை கரைசலோடு சேர்த்து எல்லாமே பைண்டாகி வரணும். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டைம் ஆக ஆக நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் சேர்ந்து வந்துடும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய கொழக்கட்டை ரெசிபிஸ் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். வெள்ளத்தோடு சேர்ந்து வெள்ளைக்கரைசலோட பாருங்கள், பர்ஃபெக்டாக எல்லாமே சேர்ந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சம் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவலோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பேனில் வந்து ஒட்டாமல் கலர வரணும். அது வரைக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெள்ளைக்கரைசலை நம்ம சேர்த்து கலந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் பேனில் பாருங்கள் சைடெல்லாம் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இன்னும் டைம் ஆக ஆக வெல்லம் இறுகும், சரியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும்.
எல்லாமே பாருங்கள் கம்ப்ளீட்டாக கூல் ஆயாச்சு. கையில் வந்து லேசாக நெய் இல்லைனா எண்ணெயை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இந்த மாதிரி உருட்டினீங்கனாலே பாருங்கள் நல்லா பர்ஃபெக்டாக உருட்டை வந்துடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதிலே வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஷேப்லேயும் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் உருண்டையாக உருட்டுறதா இருந்தால் அதுவும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நாங்கள் ரெண்டுமே உங்களுக்கு பண்ணி காட்டுறோம்.
இன்றைக்கி நான் வந்து இட்லி பிளேட்ஸில் எல்லா கொழுக்கட்டையும் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா ஸ்டீமர் பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் பிளேட்டை வந்து நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. கொழுக்கட்டை ரெடியாகி வரட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ கரெக்டாக 10 மினிட்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
கொழக்கட்டையெல்லாம் அருமையாக ரெடியாகி வந்திருக்கு. நம்ம எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போ ஒன்றே ஒன்றை மட்டும் எடுத்து காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக வெந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ஃபோல்டரே போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 டேஸாகவே விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்கு இன்னோவேட்டிவாக அதுவும் ஈஸியாக பண்ணக்கூடிய நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இப்போ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.